Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சூப்பரான javvarisi vadam தான் செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த சம்மரில் இந்த மாதிரி நம்ம அதிகமான குவான்டிட்டியில் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மதிய லஞ்சுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இந்த ரெண்டு விதமான கலரில் நம்ம வந்து வத்தல் செய்ய போகிறோம். நேச்சுரல் கலர் தான், இயற்கையான முறையில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ அந்த நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி இந்த வத்தல் செய்யலாம், இந்த வடகம் செய்யலான்றதையும் பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல தண்ணி வந்து பவுலில் வச்சுக்கிட்டு நான் வந்து ஜவ்வரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க.
இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணி வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ தண்ணி வடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது இதில் வந்து 2 கப்பு வந்து தண்ணி சேர்த்துட்டு நான் வந்து அப்படியே நைட்டு ஃபுல்லாக வந்து ஊற வச்சிட போகிறேன். அந்த மாதிரி ஊற வைக்கிறதுனால நம்ம வந்து காலையில் எழுந்து செய்யும் போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் கூட வந்து இதில் அந்த ஜவ்வரிசி தெரியாத அளவுக்கு நமக்கு நல்லா வந்து நைஸாக வந்து வெந்து வந்துடும். குழ குழன்னு மிக்சியில் போடணுன்ற அவசியம் இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்துட்டு இப்போ நம்ம வந்து இதை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கோங்க. நல்லா அடிக்கனமான பாத்திரத்தை வச்சுக்கோங்க. குக்கர் இல்லை அப்படின்னா இதில் வந்து நம்ம ஊற வச்சு ஜவ்வரிசி வந்து சேர்த்துலாம். இந்த ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா நல்லா பூ போல் நல்லா நல்லா பிரிஞ்சு நல்லா ஊறி வந்துட்டுங்க. முதல்ல தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 5 கப்பு வந்து அளந்து தண்ணி வந்து எடுத்துக்கிட்டேங்க. இது நம்ம ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி 2 கப்பு சேர்த்துருக்கேன். இப்போ மொத்தமாக பார்த்திங்கன்னா 7 கப்பு தண்ணி வந்து ஊற்றிருக்கேங்க. இது கூடவே கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ காரத்துக்காக நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து பழுத்த பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு 5 பச்சை மிளகாய் நான் வந்து நல்லா இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நீங்கள் பச்சை வேணும்னா பச்சை மிளகாய் கூட எடுத்துக்கலாம். நான் பழுத்த மிளகாய் தான் எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கலருக்காக கலர் வடகம் செய்யறதுக்காக நான் வந்து பீட்ரூட் வந்து எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை பீட்ரூட் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி இதை வந்து நம்ம அரைச்சி இதில் இருக்கிற ஜூஸை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து கடையில் வாங்கிட்டு வந்து ஃபுட் கலரு வேறு எதுவும் கலர் வந்து சேர்க்க தேவையில்லை. நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய வெஜ்ஜை வச்சு நம்ம வந்து கலர்ஃபுல்லாக வத்தல் வந்து செஞ்சிடலாம். ரொம்பவும் ஹெல்த்தியாக கூட இருக்குங்க. குழந்தைங்க வந்து கலர் கலராக வத்தல் செஞ்சு கொடுத்தோன்னா சாப்பிடுவாங்க இல்லையா? அதனால தான் நான் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய இந்த வெஜ்ஜில் வந்து இந்த பீட்ரூட்டில் வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம் இன்றைக்கி. இப்போ இந்த ஜூஸை தனியாக நம்ம வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, நான் எடுத்துட்டேன். அடுத்து வந்து கேரட் வந்து ஒரு கேரட் வந்து நான் பொடியை கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதையுமே வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா கேரட்டில் கொஞ்சம் தண்ணி வந்து கம்மியாக இருக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இதையுமே நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளோட கேரட் ஜூஸ் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு வந்து கேரட் ஜூஸ் வந்து கிடச்சிருக்கு. இப்போ பாருங்கள், நான் வந்து குக்கரில் வந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்தேன். நான் வந்து எந்த மிக்சிலையும் போடலை, எதையும் வந்து கை விட்டு நல்லா குழப்பியும் எடுக்கலை. நான் வந்து நைட்டே ஊற வச்சதுனால நமக்கு இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து குழஞ்சி நல்லா கம்ப்ளீட்டாக சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. அப்படி ஒரு வேளை நீங்கள் பகலில் செய்கிறீங்க அப்படின்னா நமக்கு 1 2 வந்து இருந்துச்சுன்னா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி வந்து ஒரு மத்து இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம 2 விதமாக இப்போ பிரித்து எடுத்துக்க போகிறோம். நம்ம 3 விதமாக வந்து பிரித்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கலக்க வேண்டியதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்ச மிளகாயை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து காஞ்ச மிளகான்றதுனால கொஞ்சம் கலர் பிடிக்கும். அதனால நம்ம வந்து பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து ஜீரகம் வந்து பொடியை வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. ஜீரகம் வந்தால் கூட சேர்த்துக்காங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஒயிட்டாக வேணும் அப்படின்னா நம்ம வந்து பச்சை மிளகாய் வந்து 1 2 தட்டி போட்டிங்கன்னா கலர் வந்து ஒயிட்டாக கிடைக்கும். இது வந்து பழுத்த மிளகான்றதுனால கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. நமக்கு வத்தலுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்சாக தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து விட்டுடுங்க, உப்பு பத்தெல்லாம் போட்டுக்கோங்க. எனக்கு வந்து உப்பு வந்து கொஞ்சமாக கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக சால்ட் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு ஒருவேளை ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வேக வைக்கும் போதே ஒரு கப்பு சேர்த்து வந்து தண்ணி வந்து விட்டு வேக வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் கெட்டியாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ 3 பவுலில் வந்து நம்ம சரிசமமாக வந்து பிரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ சரிசமமாக நம்ம பிரித்து எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கேரட் ஜூஸும் பீட்ரூட் ஜூஸும் நம்ம வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கேரட் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாங்க. கேரட் ஜூஸ் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஏன் வந்து கெட்டியாக எடுத்திருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி கேரட் ஜூஸ் வந்து சேர்க்கறதுனால தான் நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக வந்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த ஒரு கலரும் வந்து சேர்க்கலை அப்படின்னா நீங்கள் வந்து நான் கொடுத்த அந்த 7 கப்பு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக வந்து வந்துடும். பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜூஸ் வந்து சேர்க்குறோம் இல்லையா, அது வந்து கெட்டியாக இருக்கிறது கொஞ்சம் தண்ணியாயிரும். நமக்கு வந்து ஊற்றுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நமக்கு வந்து வெயிலில் வந்து காய வைக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து சுருண்டு காஞ்சி வந்துருங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நமக்கு ரொம்ப ஃபுல்லாக ஊற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப தண்ணியாயிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம கலந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் வந்து ஊற்றிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதுலேயுமே வந்து இன்னும் டார்க்காக வரணுன்றதுக்காக நான் வந்து கலர் வந்து ஊற்றிக்கிறேன். கேரட் ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாத்தையுமே வந்து ஊற்றிக்கிறேன், சரியாக இருக்கும். அதனால தான் நான் கொஞ்சமாக வந்து கேரட் ஜூஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த போல் நீங்கள் வந்து கேரட் ஜூஸ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட ரெண்டு விதமான கேரட் வடகமும் பீட்ரூட் வடகமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே நம்ம வந்து காய வைக்கிற வேலை தாங்க. இப்போ இதில் இன்னுமே வந்து டார்க்காக இருக்கணுன்றதுனால கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து பீட்ரூட் வந்து எவ்வளோ தான் ஊற்றினாலும் சரி, நம்ம வெயிலில் காய வச்சுட்டு நம்ம வந்து அதை எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த கலர் வந்து கொஞ்சம் லைட் கலரை தான் காமிக்கும். இப்போ நமக்கு வந்து நல்லா வந்து டார்க்காக இருக்குது இல்லையா, நம்ம வந்து வடவத்தை வந்து வெயிலில் ஊற்றிட்டு நம்ம பொரிக்கும் போது லைட் கலரை தான் காமிக்கும். இப்போ வந்து நான் மேலே வந்து மெத்தையில் தான் வந்து காய வச்சுட்ருக்கேன். இந்த மாதிரி வந்து பாலித்தீன் கவர் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஷீட்டை ஒன்று போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஷீட்டில் வந்து நம்ம போடுறதுனால நம்மளோட அந்த வடவம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டப்பட தேவையில்லை. நம்ம ஊற்றின உடனே நமக்கு நல்லாவே வந்து காஞ்சி அதுவே வந்து நல்லா எடையை வந்து பிரிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம இதில் வந்து ஊற்றி எடுத்துகிட்ருக்கோம். நம்ம சரியான வெயிலாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே நாள் ரெண்டு நாள்லேயே காஞ்சிரும். இன்றைக்கி வந்து செம்ம வெயில் அடிக்குது. என்னால் நின்று இங்கே சுத்தமாக வந்து அதை ஊற்றி எடுக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான வெயிலில் தான் நான் இப்போ ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இது ஃபுல்லாகவே ஊற்றிட்டு இது எப்படி இருக்குன்றதையும் காட்டுறேன் ஃபார் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எல்லா வடகத்தையுமே ஊற்றிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துட்டோம். நீங்கள் இதை வந்து ஊற்றின உடனே நல்லா திகழாக நல்லா அகலப்படுத்தி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கரண்டி வச்சு அகலப்படுத்துனீங்க அப்படின்னா நமக்கு வந்து அதில் திரி திரியாக ஆயிரும். நம்மளோட இந்த வடவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஹோல்ஸு ஓட்டை விட ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே வந்து எல்லாத்தையுமே ஊற்றி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நல்லா காயட்டுங்க. காய்ச்சதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் ஒரே ஆளாக தான் நான் வந்து ஊற்றி எடுத்தேன். அது வந்து இந்த வீடியோ வந்து ஊற்றுறதுக்கு முன்னாடி ஷூட் பண்ண முடியல, அதனால் நான் ஊற்றினதுக்கப்புறம் தான் இது வந்து நான் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்மளோட வடவும் பார்த்தீங்கன்னா இது நல்லா வந்து காஞ்சி வந்துட்டு இப்போ பாருங்கள், இப்போ இது வந்து நம்ம வந்து நல்லா சரக்க காய வச்சுட்டு நல்லா ஒடிச்சு பார்க்கணும். நல்லா ஒடிஞ்சுது அப்படின்னா நமக்கு நல்லா காஞ்சிட்டு அர்த்தம். இந்த வடவத்தை வந்து நல்லா வந்து சரக்கா ஒன்ஸ் வந்து காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ காய வச்ச வடவத்தை வந்து நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். ஒரு கடாய் ஒன்று வச்சுட்டு அதில் தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு இந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ காய வச்ச வடவத்தை எடுத்து நம்ம வந்து இதோட போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்குவாங்க. இந்த பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு சூப்பராக வருது பாருங்கள். நமக்கு வந்து நல்லா பொரிஞ்சு வருது. நான் லாஸ்ட்டாக வந்து உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த வடம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் வந்து ரெட் கலர் வந்து காட்டுற மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து பழுத்து நம்ம பச்சை மிளகாய் வந்து சேர்த்தோம்ல, அதனால அந்த மாதிரி இருக்குங்க. அந்த வடம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பச்சை மிளகாய் சேர்த்தோம் அப்படின்னா கூட நமக்கு வந்து ஒயிட் கலரில் வந்து வடம் கிடைக்கும். இப்போ பீட்ரூட் வடம் வந்து நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம் பாருங்க. இப்போ இது பொரிக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லைட் கலர் தான் வந்து கிடைக்குது. அதனால நமக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ரொம்பவே ஹெல்த்தியான வடம் வந்து நமக்கு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ இதையுமே நம்ம வந்து ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம வந்து பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம அந்த வடத்தை வந்து பொரிச்சு எடுத்துருக்கோன்றதை நான் வந்து காமிக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பரான வீட்டில் இருக்கக்கூடிய வெஜ்ஜு வச்சு இன்றைக்கி நம்ம சூப்பரான வடமும் வந்து செஞ்சுட்டோங்க. இதை வந்து நம்ம உடச்சி காமிக்கிறோம் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குன்றதை நம்ம வந்து அதிகமான குவான்டிட்டியில் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து லஞ்ச் டைமு மதியத்துக்கு நம்ம இந்த மாதிரி தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்பவே ருசியாக இருக்கும். இதோட டேஸ்ட்டுமே ரொம்ப பக்காவாக இருக்குது. ரொம்ப இயற்கையான முறையில் எந்த ஒரு கலப்படமும் இல்லாத இன்றைக்கி வந்து நம்ம வந்து சூப்பரான வடம் வந்து ரெடி பண்ணிட்டோங்க. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்க விருப்பப்பட்ட இந்த மாதிரி வந்து பீட்ரூட் கேரட் வச்சு நம்ம ஈஸியாக வந்து செஞ்சு கொடுத்துடலாம். இந்த வடம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.